Hi friends, welcome to Thendral cafe. வாங்க நம்ம போலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சமாக நெய்யும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் பிசைஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து சாஃப்டாக பிசைஞ்சுக்குவோம். சாஃப்ட்னா எப்படின்னா கையில் ஒட்டுற பதமாக இருக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிடக்கூடாது. நல்லா கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அழுத்தி பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். அழுத்தி பிசைய பிசைய அப்பப்போ நெய் விட்டு கொடுங்க. நம்ம நெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா பார்த்தா கையில் ஒட்டுறது கம்மியாயிடும். எல்லாம் பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நெய் விட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 3 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சம் 1 கப் தேங்காய், 1 கப் பொடிச்ச வெல்லம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா செட்டாகி வந்ததும் கொஞ்சமாக ஏலக்காவும் சுக்கும் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருவோம். ஒவ்வொரு மாவும் லேசாக கையால் தட்டிட்டு உள்ளால அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், நெய் எல்லாம் சேர்த்து அந்த உருண்டைகளை உள்ளால வச்சு நம்ம கையாலேயே மெதுவாக மெதுவாக தட்டி எடுத்துக்கலாம். கையில் நல்லா நெய் தடவிக்கோங்க, இல்லைன்னா நமக்கு வந்து கையில் ஒட்டும். நம்ம தேய்க்கக்கூடிய இதுலேயும் நெய் தடவிக்கலாம். நம்ம கையால் தட்ட தட்ட கரெக்டான ரவுண்டு ஷேப் வந்துடும். தனித்தனியாக மாவு நிற்காமல் மாவும் அந்த உள்ளால வச்சுருக்கிற வெல்லமும் ஈவனாக வர்ற மாதிரி நம்ம தடவிக்கலாம். மேக்ஸிமம் நம்மளால் எவ்வளோ தட்ட முடியுமோ அவ்வளோ அழகாக தட்டி ரவுண்டான ஷேப்பு கொண்டு வந்துடுவோம். தோசைக்கல்லில் நல்லா நெய் விட்டு ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போட்டு எடுத்தோன்னா அழகான போடி ரெடி ஆயிரும். ரொம்ப சுலபமான முறையில் ரொம்ப டேஸ்ட்டாக அழகாக பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நெய் தேங்காய் போலி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.